நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசமைப்பு சட்டம், அதாவது இந்திய கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் என்று சொல்லப்படுகிற இந்திய அரசமைப்பு சட்டம் நிறுவிய ஒரு நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் கான்ஸ்டியூஷன் டே என்று சொல்லப்படுகிற அரசமைப்பு சட்டம், இந்திய அரசமைப்பு சட்டம் நிறுவப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் நாட்டு மக்களாலும் அரசாங்கத்தாலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு மதச்சார்பற்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் எல்லோருமே நன்றாக அறிவோம். ஒவ்வொரு மதத்தவரும் அவருடைய மதத்தை பின்பற்றுவதற்கும் அவருடைய மத கருத்துக்களை பொதுவெளியில் எடுத்துச் சொல்வதற்கும் மத வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கும் பின்பற்றுவதற்கும் எல்லா மதத்தினருக்கும் நமது இந்திய அரசியல் சாசன சட்டம் அனுமதி அளிக்கிறது, உரிமைகள் வழங்குகிறது. ஆனால் மதச்சார்பற்ற இந்திய தேசத்தில் மத உரிமைகள் பறிக்கப்படுவது போன்று, மத உரிமைகள் நசுக்கப்படுவது போன்று சில நடவடிக்கைகள் முஸ்லிம்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்த நாட்டில் நடந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் தானே மாவட்டத்தில் உள்ள அம்பர்நாத் என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதி, அந்த அம்பர்நாத் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, ஐடியல் காலேஜ் என்ற ஐடியல் கல்லூரி என்ற ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி வளாகத்திற்குள் மூன்று மாணவர்கள் தங்களின் தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறார்கள், தொழுதிருக்கிறார்கள். தொழுகை நடத்திய அந்த மாணவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய விதத்தில் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற பெயரில் அந்த மாணவர்கள் அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று முஸ்லிம் மாணவர்களும் அவர்கள் கல்லூரி வளாகத்தில் புகைப்பிடிக்கவில்லை, மது அருந்தவில்லை, அங்கு வரக்கூடிய பெண்களிடத்தில் தவறாக நடந்து கொண்டு ஈவ்டீசிங் போன்ற குற்றச் செயல்களில் அவர்கள் ஈடுபடவில்லை. அவர்கள் தங்களின் மார்க்க கடமையான, தங்களின் மார்க்க வணக்கமான வழிபாடான தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். தொழுகையை நிறைவேற்றியதுதான் குற்றம். எந்த ஒரு பெண்ணையும் கையை பிடித்து இழுக்கவில்லை, யாரிடத்திலும் வன்முறையில் ஈடுபடவில்லை, எந்த ஒரு அசம்பாவித குற்றச் செயலிலும் ஈடுபடாமல் ஒரு ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ ஒரு மூன்று மாணவர்கள் தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் தொழுவதற்கு அனுமதி இல்லை என்பது பொதுவாக நாம் பார்க்க முடிகிறது. அதாவது காவல்துறை வளாகம்.
பொதுவாகவே சில வளாகங்களில் நாம் தொழுவதற்கு தடை இருக்கிறது. தடைன்னு சொன்னால் சட்டப்படி தடை கிடையாது. ஆனால் அந்த துறையை சார்ந்த துறை நிர்வாகத்தின் சார்பாக சில தடைகளை விதித்திருப்பார்கள். பொதுவாக சில அரசு துறைகளுக்கு சொந்தமான இடங்களில், வளாகங்களில் முஸ்லிம்கள் தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்படும். பொதுவாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் காவல் நிலைய வளாகம், நீதிமன்ற வளாகம், அரசு மத்திய மாநில அரசு அலுவலகங்கள் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அலுவலகங்கள் இருக்கக்கூடிய வளாகங்களில் முஸ்லிம்கள் யாரும் தொழுவதில்லை, தொழுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே போன்று எடுத்துக்கொள்ளலாம் மருத்துவமனை வளாகம், கல்லூரி வளாகம், பள்ளிக்கூட வளாகம் என்று சில வளாகங்களில் முஸ்லிம்கள் தொழுவதற்கு அந்த நிர்வாகம் அனுமதிக்காது. அதே நேரத்தில் மதச்சார்பற்ற இந்த நாட்டில் எப்படி இருக்குன்னு சொன்னால் எந்தெந்த அலு அலுவலகங்களினுடைய பொதுவான அலுவலகங்களின் வளாகங்களில் நமக்கு தொழுவ அனுமதிக்க மாட்டாங்க, நாம் தொழ முடியாது. அதுக்காகத்தான் எல்லா இடத்திலும் பள்ளிவாசல்கள் இருக்கிறது. பள்ளிவாசல்களுக்கு சென்று தான் முஸ்லிம்கள் தொழ முடியும். ஒரு கல்லூரி வளாகத்திலேயோ பள்ளிக்கூட வளாகத்திலேயோ மத்திய மாநில அரசு துறை அலுவலகங்களின் வளாகங்கள்லையோ நீதிமன்ற காவல் நிலைய வளாகங்கள்லையோ அலுவலக வளாகங்கள்லையோ தொழுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்படும். இந்த வளாகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்கும். ஒரு சிறியதாக கோயில் வச்சு அதில் சிலைகளை வச்சு கும்பிடுவாங்க. அந்த துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் இருந்து பணியாளர்கள் இருந்து அந்த துறை அலுவலகங்களுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் வரைக்கும் அந்த கோயிலில் போய் நின்று கும்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படாது. அதில் கோயில் வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அந்த கோயிலில் சென்று அவர்கள் வழிபடுவதற்கு கும்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நமக்கு வந்து இது மாதிரி வளாகங்களில் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. மதச்சார்பற்ற நாடு, நமக்கு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு தொழுவதற்கு ஒரு இடத்தை ஏற்படுத்துவதற்கு நமக்கு வந்து அனுமதி கிடையாது. அப்படியே ஒரு சில வளாகங்களில் தொழுவுறதுக்கு அனுமதி இருந்தால் கூட அது வெளியே தெரியாத விதத்தில் ரகசியமாக தான் தொழுகை நடத்தப்படுமே தவிர, தொழுவாங்களே தவிர முஸ்லீம்கள் வெளியே தெரிகிற மாதிரி தொழ முடியாது. இது மாதிரி சில வளாகங்களில் தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்படுது மதச்சார்பற்ற நாட்டில். மொத்தத்தில் அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொன்னால் எல்லா மதத்தவர்களும் வழிபடக்கூடாது என்ற பொதுவான தடை இருந்தால் அது நியாயமானது. எந்தெந்த வளாகங்களிலெல்லாம் தொழுவதற்கு அனுமதி இல்லையோ அந்த வளாகங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வழிபடுவாங்க, கும்பிடுவாங்க, எல்லா அந்த மத வழிபாடுகளும் நடக்கும். நமக்கு தான் அனுமதி மறுக்கப்படும். அப்போ இந்த ஐடியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மூன்று ஸ்டூடெண்ட்ஸும் மூணு மாணவர்களும் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தொழுதுருக்காங்க. தொழுவதற்கு அனுமதி இல்லை, தொழுகிறது உனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அந்த மாணவர்களை கூப்பிட்டு கண்டிக்கலாம். அந்த மாணவர்களை கூப்பிட்டு கண்டிக்கிறதுக்கு அல்லது அவர்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு கல்லூரி நிர்வாகத்துக்கு உரிமை இருக்கிறது. நீ வந்து இந்த கல்லூரியுடைய ரூல்ஸை மீறிட்டீங்க, உங்கள் மார்க்க வணக்க வழிபாடை இங்கே நிறைவேற்றிருக்கக்கூடாது, இந்த வளாகத்தில் நீங்கள் தொழுதுருக்கக்கூடாது, தொழுதது குற்றம்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு வேறு விதமான பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தா, ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா அது நமக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா தொழுவுறதுக்கு அனுமதி இல்லாத வளாகத்தில் இந்த பசங்க தொழுதுருக்காங்க, ஆர்வ கோளாறுலையோ அல்லது அல்லா மேலே உள்ள பயத்திலையோ தொழுகணுன்ற ஒரு எண்ணத்தில் தொழுதுருக்காங்க. பள்ளிவாசல்களுக்கு சென்று தொழுதுருக்கலாம். பள்ளிவாசல்களுக்கு போகிற நேரம் போகிறதுக்கு போய் தொழுகிறதுக்கு நேரம் இல்லாமதனால தான் தொழுதுருக்காங்க. அப்போ அவங்க மேலே வேறு விதமான நடவடிக்கை எடுத்தால் அதை நாம் பெருசாக பார்க்க போகிறதில்லை. எப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா, அந்த கல்லூரி நிர்வாகம் செஞ்ச அந்த கீழ்த்தரமான செயலை பார்க்கும்போது மதச்சார்பற்ற நாட்டில் நம்ம பயான்களில் நம்ம உரைகளில் பல வருஷமாக பேசிக்கிட்டு வர்றோமே, எல்லா துறையிலையும் காவி பயங்கரவாதம், ஆர்எஸ்எஸ் மதவாதம் ஊடுருவி இருக்குன்னு, அது கல்வித்துறையும் விட்டு வைக்காமல் ஊடுருவித்தான் இருக்கிறது. அப்போ அந்த கல்லூரி நிர்வாகம் ஒரு ஆர்எஸ்எஸ்க்காரன் முஸ்லீம் மேலே கோவப்பட்டால், ஒரு பாஜகக்காரன் முஸ்லீம் மேலே கோவப்பட்டால் எப்படி நடந்துக்கிருவானோ அதை விட கீழ்த்தரமாக நடந்திருக்கு. அந்த மூன்று மாணவர்களையும் கூப்பிட்டு கடுமையாக கண்டித்து அவங்க ரெண்டு காதையும் காது ரெண்டு காதுகளையும் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு காதுகளையும் பிடிச்சிக்கிட்டு இந்த காதை பிடிச்சிக்கிட்டு உக்கி போடுவாங்களே, நம்மலாம் பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது ஸ்கூலில் போகும்போது ஸ்கூலில் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க, சேட்டை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா காதை பிடிச்சிக்கிட்டு உக்கி போடுவாங்க. காதை பிடிச்சிக்கிட்டு உக்கி போடுறது. அந்த மாதிரி உக்கி போட சொல்லி ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. அந்த பசங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதோடு விடாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கல்லூரி வளாகத்தில் சத்ரபதி சிவாஜியுடைய சிலை இருக்கிறது. அந்த சத்ரபதி சிவாஜியுடைய சிலையின் காலை தொட்டு கும்பிட சொல்லியிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கை.
அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளே தொழ தொழுவ நடத்துறதுக்கு தொழுவுறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் அந்த பசங்களை கூப்பிட்டு கண்டிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நீ நடவடிக்கை எடுக்கலாம், அல்லது கல்லூரியை விட்டு கூட நீ அனுப்பியிருந்தா கூட அது ஒரு பெருசாக தெரியாது. ஆனால் சிலை வழிபாடு இஸ்லாத்தில் இல்லாத, இஸ்லாத்துக்கு விரோதமான ஒரு காரியம் சிலை வழிபாடு. ஒரு சத்ரபதி சிவாஜிங்கிற ஒரு மன்னருக்கு, ஒரு மனிதருக்கு சிலையை கட்டி வச்சு அந்த சிலையுடைய காலை தொட்டு கும்பிடு, த காலை தொட்டு வணங்குன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் இது எப்பேற்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நபி அவர்களின் காலத்தில் நபி அவர்கள் தொழும்போது நபி அவர்களின் தொழுகைக்கு அந்த மக்கா காஃபிர்கள் இடையூறை ஏற்படுத்தினார்கள். நபி அவர்கள் தொழும்போது ஒட்டகத்துடைய குடலை தூக்கி நபி அவர்கள் சஜிதாவில் தொழும் அடியாரை தடுப்பவனை நீர் பார்த்தீரா? அர ஐத்தல்லதி என்ஹா அப்தன் இதா சொல்லா அர ஐத்த இன்கான அலல் ஹுதா அவு அமர பி தக்வா. அல்லாஹ் சொல்லுகிறான், தொழும் அடியாரை தடுப்பவனை நீர் பார்த்தீரா? அவர் நேர்வழியில் இருக்கிறார், நேர்வழியை ஏவுகிறார், அவர் இரையச்சத்தை தக்வாவை ஏவுகிறார். அப்படி தொழக்கூடிய அடியாரை எவன் தடுக்கிறானோ அவனை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கண்டித்து அவனை அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பதாகவும், அவன் வேண்டுமானால் தன்னுடைய சபையோர்களை அழைக்கட்டும், அல்லாஹ் தன்னுடைய படைகளான வானவர்கள் நரக காவலாளிகளை அழைக்கிறான் என்று சொல்லி கடுமையாக நபி அவர்கள் தொழும்போது அந்த மக்கா காஃபிர்கள் இடையூறு செய்தார்கள், தொழுகக்கூடிய நபி அவர்களை தடுத்தார்கள். அதை கண்டித்து திருமறை குரானில் சூரா அலக்குல வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைத்து கண்டித்த வரலாறும் இருக்கிறது. அப்போ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களிலெல்லாம் முஸ்லீம்கள் தொழுகை நடத்துவதற்கு கடினமாக இருக்கிறது, மதரசாக்கள் நடத்துவதற்கு கடினமாக இருக்கிறது, தொழுவதற்கே இடையூறு செய்கிற அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ கல்லூரி வளாகத்துக்குள்ளே தொழுவ அனுமதி இல்லைன்னு சொன்னால், அவங்க பசங்க தொழுதுருக்காங்கன்னு சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயம், விதிமுறையை மீறி இருக்காங்க, ரூல்ஸை மீறி இருக்காங்கன்னு சொல்லி வேறு மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகாது. அவனை காதை பிடிச்சி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன் சிலையுடைய காலை தொட்டு கும்பிட சொல்லி நிர்பந்தப்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு செயலை அந்த கல்லூரி நிர்வாகம் செய்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது மதச்சார்பற்ற நாட்டில் மத வெறியும் மதவாதமும் தலை விரித்து ஆடுகிறது. இந்த மத வெறியர்களை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த கல்லூரி நிர்வாகத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இத்தகைய இழி செயலை செய்தவர்களை அவன் பார்த்து கொள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.